இது வரைக்கும் பதிமூணு பொண்ணுங்க, இப்ப கடைசியா ரெண்டு பொண்ணுங்க. செக்ஸ் டார்ச்சரும் இல்ல. இன்னும் எத்தனை பேரை இப்படி கொலை பண்ண போறான்? அப்ப அவன் கொலை பண்றதுக்கு என்ன காரணம்?
துரோகம் பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, காதலிச்சு ஏமாத்தி துரோகம் பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, காதலிச்சு ஏமாத்தி துரோகம் பண்ணிட்டா.
நீ நடந்து செல்லும் பொழுது என்னை மோதி சென்ற உன் நிழல் பட்டு இறக்கத் துணிந்த நான் வாழ்ந்திடத் தொடங்கினேன். உன் இதயத்தை கேட்டு பலமுறை என் இதயம் விண்ணப்பித்தது. நீ என்னிடம் இதயத்தை தர மறுத்து உன் அழகான உயிரை கொடுத்தாய்.
மஞ்ச தேய்ச்சி குளிச்சு வரும் அழகே அழகே, இவ மருதாணி பூசாத கலரே கலரே. தொண்ணூறு நூறு டிகிரி வெயிலே வெயிலே, நீ கிட்ட வந்தா போத்திக்கிற குளிரே குளிரே.
நோ!
சத்தமில்லா உயிர் பயணம் தொடரும்.
என்ன?